மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான், brihaspati. பண்புள்ள ஜாதகம், படிச்ச ஜாதகம், மேன்மை தரக்கூடிய ஒரு அற்புதமான ராசி யாருன்னு கேட்டா மீன ராசி தான். உங்க ராசியில தான் டாக்டர்ஸ் நிறைய படிப்பீங்க, நர்ஸ் ஆகணும்னு ஆசைப்படுவீங்க, டாக்டர் சம்பந்தப்பட்ட படிப்புகளை படிக்கக்கூடிய தருணமும் உங்க ராசி தான். அதே போல லா படிக்கணும், அட்வொகேட் ஆகணும், LLB ஆகணும், ரியல் எஸ்டேட் பண்ணணும், சொல்லப்போனா வட்டி கொடுக்குற தொழில், இன்னும் சொல்லப்போனா உட்கார்ந்த இடத்துல இருந்தே வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு தருணம், குடுக்கல் வாங்கல், காரு வாங்கி விற்கிறது, வீடு நிலம் வாங்கி விற்கிறது, இதுவும் உங்க ஜாதகத்துக்கு பலன். கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய ஜாதகமும் நீங்க தான். குரு கடாட்சியம் உடைய ஜாதகமும் நீங்க தான். சாதாரண ஸ்டாரு சூப்பர் ஸ்டார் ஆகக்கூடிய ஒரு தருணமும் இந்த ராசிக்காரங்களுக்கு தான் நிறையவே இருக்கு. ஆனா இது ஒரு கட்ட காலத்துல இருந்திருந்தாலும் மீன ராசிக்காரங்களுடைய தன்னுடைய தகப்பன் தாயி மீன ராசிக்காரங்களுடைய பெண்களுடைய படிப்புக்கும் உங்க வாழ்க்கை உயர்வுக்கும் கல்லு மண்ணை வித்தாவது, கட்டின வீடை வித்தாவது, நகை நட்டை வித்தாவது உங்களை படிக்க வச்சிருவாங்க. இது ஒரு தன்மையும் இருக்கு. ஆனா ஒரு கட்ட காலத்துல 15 வயசுக்கு மேல ஒரு 25-30 வயசு வரைக்கும் கால தாமதமான திருமணங்களும் உங்க ஜாதகத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மீனராசி ஆண்கள் சுகபோகி, வீடு நிலம் சொத்து சுகம் பூர்வீக சொத்து பெரிய காரு பெரிய வீடு பங்களாவோட வாழக்கூடிய தருணமும் உங்க ஜாதகத்துல உண்டு. படத்துக்கு சினிமாக்கு படம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய தன்மையில பல கோடி நீங்க தான் செலவு பண்ணுவீங்க, அந்த தருணமும் உண்டு. ஆனா மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் சன்னியாசி, இளம் சன்னியாசி. பெண்ணா பிறந்தா சிஸ்டர், ஆணா பிறந்தா சித்தர். 2025க்கு முன்ன வரைக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் நீங்க இந்த 1.5 வருஷம் 2025ல இருந்து ஒரு 1.5 வருஷம் பல கோடியை இழந்திருக்கணும், பல லட்சத்தை இழந்திருக்கணும், பணத்தை யார்ட்டாவது கொடுத்து வராம கூட இருந்திருக்கலாம், இல்ல காசு பணத்தை செலவு பண்ணிட்டு அந்த காசுக்காக இன்னைக்கு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். தானம் தர்மங்கள் பண்ணலாம், ஆன்மீக தொடர்புடைய அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு. சொல்லப்போனா மந்திர தந்திர மாயாஜால வித்தைகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும், அதையும் கத்திருக்கக்கூடிய தருணமும் மீனராசிக்கு உண்டு. ஆனா மீனராசி பெண்கள் தான் பாவம்.
ஏன்னா படிப்புல கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய தன்மை உண்டு. பெரிய படிப்பு படிக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆனா ஒரு கட்ட கால வயசு, ஒரு உதாரணத்துக்கு 12th படிச்சுட்டு காலேஜ் சேர்றீங்க. காலேஜ் சேர்ந்துட்டு அடுத்த ரெண்டாவது வருஷம் காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியாதனால உங்க தாய் தகப்பன் எங்கேயாவது கடனை உடனே வாங்கி தான் ஃபீஸ் கட்டுவார். அதையும் கட்ட முடியாத சூழ்நிலை எத்தனையோ பேர் படிக்க முடியாமல்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த தருணமும் உண்டு. ஆனா கலைத்துறை சம்பந்தப்பட்ட யோகமும் உங்களுக்கு இருக்கு. ஏன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல பலமாவே வரக்கூடிய நேரங்காலங்கள்லாம் உண்டு. இருந்திருந்தாலும் 2025க்கு முன்ன வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்ட ஜாதகம் தாங்க. ஏழரை சனி ஆரம்பம். ஆளாப்பறத்த அரசனா இருந்தா கூட நஷ்டம்தான் படணும், அவமானம் அவப்பேர் தான் படணும். இதுல ஒரே ஒரு புள்ளி மட்டும்தாங்க. படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இனி வருங்காலங்கள் யோகம். ஆனா கல்யாணம் ஆன ஆண்களுக்கு பெண் மோகம் வரும், அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. கட்டின மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய எண்ணங்கள் மீனராசிக்கார ஆண்களுக்கு வந்தா ஏழரை சனி சாம்ராஜ்யமே சரிஞ்சு போகும். உயர்ந்த பதவியில் இருந்தாலும் சரி, உன்னதமான பதவியில இருந்தாலும் சரி, அது எம்எல்ஏ சரி, எம்பியா இருந்தாலும் சரி, எந்த துறையா இருந்தாலும் சரி, நீங்க தரட்டி கெட்டான். நிறைய கோயில்களுக்கு தானம் பண்ணுங்க. பணம் இருந்தா தியானம், பணம் இல்லைன்னா தியானம். இதை பிடிச்சுக்குங்க. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் தாங்க பாவம். அந்த மீன ராசி பெண்களை மதிங்க. மீன ராசி பெண்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. அவங்க வாழ்க்கைய ஹோப் பண்ணுங்க. மீன ராசி பெண்களை கேட்ட மற்ற ராசிக்காரங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஆனா ஏமாறுவீங்க. 17 வயசு, 21 வயசு, 23 வயசுக்குள்ளே மீனராசி பெண்களும் ஏமாறுவீங்க. அதோடைய டிப்ரெஷன் தான், போடா கல்யாணம் வேண்டாம், எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ஆண்களையே வெறுக்கத்தக்கக்கூடிய நேரங்காலங்கள்லாம் நடக்கும். இது விதி. ஏன்னா நீங்க சிஸ்டர் ஜாதகம், கன்னியாஸ்திரி ஜாதகம். நீங்க தான் உங்க வாழ்க்கையை தெளிவுபடுத்திக்கணும். அற்புதமா வாழணும், அரசனை போல வாழணும். ஆனா இப்பைக்கு மீன ராசிக்கு குரு பலன் இருக்கு. ஆகாத திருமணம் நடக்காம ஒரு 25, 27, 29, 31 வயசுல இருக்கக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் கைகூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை மாளிகை கட்ட போறீங்க, BMW Benz car வாங்க போறீங்க. விலை உயர்ந்த வாழ்க்கை வாழக்கூடிய தருணம் மீன ராசிக்கு தாங்க உண்டு இந்த மாதம். இனி வருங்காலங்கள்ல சூப்பர் நேரம் நடக்கு. பயப்படவே பயப்பட, ஏழரை சனி பயப்படாதீங்க. இருந்தாலும் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு ராகு பகவான் வந்திருக்காரு. அப்ப விலை உயர்ந்த ஒரு தன்மை, பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய தருணம், வெளிநாடு வெளி தேசத்துல வரக்கூடிய காசு பணம். இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1 கோடி ரூபா போட்டு ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா 10 கோடி ரூபாய் லாபம். அப்படி காசை ரெட்டிப்பாக்கக்கூடிய தன்மை. லாட்ரி வாங்கினாலும் உங்களுக்கு தான் அடிக்கும். அந்த மாதிரியான ஒரு நேரமும் மீன ராசிக்கு இருக்கு. அகமகிழ்ந்து வாழுங்க, அரசனை போல வாழுங்க, அன்பா பண்பா அனுசரிச்சு உங்க குடும்பத்தோட ஒற்றுணர்ந்து வாழுங்க. மீன ராசி உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணா மட்டும்தான் மாட்டிக்குவீங்க. மண்ணை ஏமாத்தினா மாட்டிக்குவீங்க, பொண்ணை ஏமாத்தினா மாட்டிக்கிட்டுக்குவீங்க, பெண்ணை ஏமாத்தினா மாட்டிக்குவீங்க. ஏன்னா மீன ராசிக்காரங்களுக்கு சூனியம் பண்ணுவாங்க இந்த வருஷம். உங்க வளர்ச்சி பார்த்து, உங்களுடைய வளர்ச்சி தன்மை, இவன் மடியணும், இவன் அழியணும், இவனுக்கு நோய் நொம்பலம் வரணும், இவன் குடும்ப சாம்ராஜ்யமே அழியணும்னு சொல்லி மீன ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க. அது ஏன்? உங்க ராசியில ராகு பகவான் இருந்துட்டு வந்தாரு. இப்ப 2025 வரைக்கும் ராகு எந்த வீட்டுல இருக்கோ அந்த வீட்டுக்கு சூனியம் பண்ணுவாங்க. அந்த வீட்டுக்காரங்களுக்கு உங்க வாழ்க்கை பிரதிபலிப்பா இருக்காது. நீங்க நல்ல ஜோதிடரை பார்த்து உங்க ஜாதகத்தை கொடுத்து உங்க ஜாதகத்துக்கு பலன் பலவீனங்களை தெரிஞ்சுக்குங்க. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான், முருக கடவுளும் குரு பகவானும் ஒண்ணு. நீங்க தாங்க வடபழனி கோயிலுக்கு போகணும். ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை போங்க, ஏதாவது ஒரு நாள் காலையில சாயந்தரம் போங்க. நெல்லிக்காய் தானம் கொடுங்க, உலர்ந்த திராட்சை தானம் கொடுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு மாதுளம்பழத்தை உடைச்சி அந்த மாதுளம்பழத்தை அள்ளி கொடுங்க. இப்படி கொடுக்கலாம், ஸ்வீட் கொடுக்கலாம், வசதிக்கேற்ற மாதிரி ஏதாவது ஒன்று அடியார்களுக்கு கொடுத்து வந்தீங்கன்னா வடபழனி முருகன் கோவில்ல உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. எந்த பயமும் பயப்படாதீங்க. பணம் இருக்கிறவனுக்கு தான் பரிகாரம். பணம் இல்லாத நம்மளை மாதிரி பாமர மக்களுக்கு இந்த மாதிரி கோயில செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு, முடிஞ்ச அளவுக்கு தானம், இல்லைன்னா தியானம், இப்படி இருக்கணும். நீங்க தான் காவி வேஷ்டி கட்டணும், கழுத்துல ருத்ராட்சம் போடணும், இல்ல கையிலையாவது ருத்ராட்சம் போடணும். ஏன்னா தலைக்கு வர்றது தலைமுடியோட போகும். மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு விபத்து பிரச்சனை இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த மாதம், இந்த ஒரு 3 மாதத்துக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு விபத்துனால ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க கவனமா இருக்கணும். ஸ்டேரிங்கை தொட்டு கண்ணில் ஒத்திக்கணும். உங்களுடைய முன்னோர் உங்க குலதெய்வத்தை வேண்டித்தான் வண்டியில ஏறணும். லாங் டிரைவ் பண்றவங்கெல்லாம் கவனமா இருக்கணும். சரியா? மீனராசி அன்பர்களுக்கு சுபிக்ஷம் கிடைக்கணும், ஐஸ்வர்யம் கிடைக்கணும், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.